ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது யூஜிடிஆர்பியில் நடந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கான ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ளஸ் வந்து போஸ்டிங் வந்து எப்போ போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் பயிற்சி நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இது எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா புதிதாக நியமனம் செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது புத்தாக்க பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி இது வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங்க்கு முன்னாடி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்துச்சு. இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா நியூவாக அப்பாயிண்ட் பண்ணுற டீச்சர்ஸ்க்குன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் சொல்லியிருந்தாங்கன்னா டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா சிவி இதெல்லாமே முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கான போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜூன்லேயே போட்டுரும் அப்படிங்கிற பேஸ் பண்ணி தான் இந்த பயிற்சியை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இங்கிலீஷ் இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் ராங்காக இருந்ததுனால கேஸ் ஃபைல் பண்ணி அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தடை பண்ணியிருக்காங்க. இந்த தடை மட்டும் இல்லை அப்படின்னா ஜூன்லேயே உங்களுக்கான போஸ்டிங் இதெல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக இருக்கும். அதற்கு இதையே நம்ம வந்து என்னது ஒரு உதாரணமாக சொல்லலாம். நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல ஒரு முடிவாக வரும். அதனால் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுறவங்க, அதாவது சிவி போயிட்டு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, கவுன்சிலிங், போஸ்டிங்க்கு இதெல்லாமே வெயிட் பண்ணுறவங்க நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்க. கட்டாயமாக எல்லாத்துக்கும் பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான் நமக்கு வந்து வரும். அதனால் அதாவது சீக்கிரமாக கூடிய விரைவில், ஏன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம், அதுலேயுமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் புதிதாக நீங்கள் வந்து எஜுகேஷன் வெப்சைட் இதெல்லாமே பார்த்துருக்கலாம். ஏற்கனவே எஸ்எம்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாஃபுமே பார்த்திங்கன்னா வர சொல்லலை, சரிங்களா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில எஜுகேஷன் வெப்சைட்டில் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி அதாவது நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம் செஞ்ச பிறகு மீதி இருக்கக்கூடிய போஸ்டிங் வேணால் தற்காலிக ஆசிரியர்கள் வச்சு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில எஜுகேஷன் வெப்சைட்டு, யூடியூப் சேனல் இதெல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. நமக்கான போஸ்டிங் வந்து விரைவில் எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இந்த கேஸ், சரிங்களா, கேஸ் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து விரைவில் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். இந்த கேஸ் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஜூன் ஸ்டார்டிங்லேயே ஸ்கூல் ஓப்பனிங் ஆகிறப்பே நமக்கு வந்து போஸ்டிங் இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு சில காரணங்களால் நமக்கு வந்து என்ன போகுது அப்படின்னா தள்ளி போகுது. அதனால் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நமக்கான குட் நியூஸ் வரும். அந்த குட் நியூஸ் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.